Okay, welcome to GovtJob வெற்றி பயணம் சேனல். நம்ம பயணம் செஞ்சுட்டு இருக்கோங்க. இந்த வீடியோ பற்றி நம்ம பார்க்க இருக்கிறது, ஒருவர் அரசு பணியில் அமர்வதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன? அப்போ நம்ம எல்லோரும் அரசு வேலைக்காக நம்ம படிச்சுட்டு இருக்கோம். நம்ம அதை பற்றி முழு விவரம் மூலம் தெரிஞ்சுப்போம். ஒருவர் அரசு வேலையில் படிப்பதால் ஏற்படும் நன்மைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்க்கும்பொழுது, இதுக்கப்புறமாவது நீங்கள் ஃபுல்லாக படிங்க. நல்லா படித்து அரசு வேலை வாங்குவது வரைக்கும் உங்களுக்கு உங்கள் கண்ணில் உறக்கம் இருக்கக்கூடாது, சரிங்களா? அதுக்கான முயற்சிகள், அதுக்கான சிந்தனைகள் மட்டுமே ஓடி ஓடி இருக்கணும். இப்போ இவ்வளோ நன்மைகள் இருந்தால் ஏன் படிக்கக்கூடாது? அரசு வேலையை நம்ம கனவை நினைவாக்கி கொள்ளும் இந்த வாய்ப்பு, அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு தேதி 13/7/2025 அந்த நாள் மட்டும்தான் உங்களுக்கு நினைவில் இருக்க வேண்டும். மற்ற எதுவுமே நினைவில் இருக்கக்கூடாது. இங்கே போகிறாங்க போகிறான், ஃபங்க்ஷன் போகிறான், எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. இப்போ ஒருவர் அரசு பணியில் அமர்வதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். இவ்வளோ நன்மைகள் இருந்தால் நம்ம ஏன் அரசு வேலைக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு திரும்பவும் சொல்லிக்கிறேன். இப்போ இவ்வளோ சலுகை இருக்கக்கூடிய அரசு பணியில் நாம் ஏன் அதற்காக கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதா நம்முடைய கேள்விங்க. இதுக்கப்புறமா தொடர்ந்து நம்முடைய சேனலை ஃபுல்லாக பார்த்துவாங்க. ஒவ்வொரு நாளும் வீடியோ வகுப்புகள் எடுத்து போட்டு உங்களுக்கு தரப்பட்டுள்ளது. உங்களுக்கு ஷார்ட்கட் மூலம் வகுப்பு நடத்தப்பட்டு வருது, சரிங்களா? இப்போ பொது நன்மைகள் பார்க்கும்போது ஏழை எளிய மக்களின் தேவையை பூர்த்தி செய்ய முடியுங்க. நேர்மையாக பணிபுரிந்து நாட்டின் நலனுக்காக நாமும் துணை நிற்கலாம். அதிகாரம் கையில் இருந்தால் நிறைய ஏழை எளிய மக்களுக்கு பொது சேவைகள் தைரியமாக செய்ய முடியுங்க. இது பொதுவாக பார்த்தோம். தனிப்பட்ட நன்மைகள் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். சமூகத்தின் நல்ல மரியாதை, சுய மரியாதையுடன் சொந்த காலில் நிற்கலாம். 60 வயது வரை பணி பாதுகாப்பு, உங்களை வேலையை விட்டு நீக்கும் அதிகாரம் ஜனாதிபதி கூட கிடையாதுங்க. வாரத்திற்கு 2 நாட்கள் சனி ஞாயிறு விடுமுறையுடன் கூடிய வேலைவாய்ப்பு. மேலும் 20 முதல் 25 பண்டிகை கால அரசு விடுமுறை நாட்கள், வருடத்திற்கு 12 நாட்கள் தற்செயல் விடுப்பு, 3 நாட்கள் வரையறுக்கப்பட்ட விடுப்பு, ஆண்டுக்கு 30 நாட்கள் ஈட்டி விடுப்பு, 90 நாட்கள் மருத்துவ விடுப்பு, 5 ஆண்டுக்கு ஒரு முறை 90 நாட்களுக்கு சொந்த அலுவல் பேரிலான ஈட்டா விடுப்பு, 10 ஆண்டுக்கு ஒரு முறை உங்களுக்கு இந்த விடுப்பு வருதுங்க. நாட்டில் என்ன நடந்தாலும் 31ஆம் தேதி டான்னு சம்பளம். நாட்டில் நிதி நிலை நெருக்கடி அமல்படுத்தப்பட்டால் மட்டுமே சம்பளம் நிறுத்தி வைக்கப்படும். மற்ற நேரங்களில் நிறுத்தி வைப்பதற்கு சட்டத்திற்கே இடமில்லைங்க. ஒவ்வொரு வருடமும் 3 முறை சம்பள உயர்வு, 6 மாதத்திற்கு ஒரு முறை அகவிலைப்படி, ஒரு வருடத்திற்கு பிறகு ஊதிய உயர்வு, இவற்றோடு ஒவ்வொரு ஜனவரி மாதமும் பொங்கல் போனஸ் உண்டுங்க. பணியில் சேர்ந்த 4 முதல் 8 வருடங்கள் கழித்து பதவி உயர்வு. பணியில் சேர்ந்த 4 வருடம் முடித்து விட்டாலே வீடு கட்ட, வீடு வாங்க எந்த விதமான ஜாமீனும் இல்லாமல் குறைந்த வட்டியில் 40 லட்சம் வரையிலான கடன் நிதியுதவி கிடைக்கப்படுங்க.
சுமார் 10 முதல் 15 வருடங்களில் பச்சைமை கையெழுத்து போடவும். குரூப் 1 எக்ஸாம் படித்து நம்ம பாஸ் பண்ணிட்டோம்னா பணியில் சேர்ந்த முதல் நாளே நம்ம பச்சை கையெழுத்தில் போடலாங்க. பணியில் இருக்கும்போது இறந்து விட்டால் வாரிசு ஒருவருக்கு அரசு வேலை உறுதி. இறந்த அன்று 5 லட்சம் உடனடியாக விடுப்பு கொடுக்கப்படும். 10 வருடத்திற்கு ஒரு முறை சம்பள மாற்றியமைப்பு பே கமிஷன் மூலம் பெறலாம். ஓய்வு பெற்ற பின் பல லட்சங்களில் கிடைக்கும் பண பலன்கள். 30 வருடம் பணியாற்றிய ஒரு குரூப் 4 நிலை அரசு ஊழியருக்கு 30 முதல் 50 லட்சம் வரையிலான கிடைக்கக்கூடியது. பதவி பொறுத்து தொகை கூடுதலாக இருக்குங்க. கூட்டுறவு சங்கத்தில் பிணை ஏதும் இல்லாமல் பல லட்சங்களில் கடன் பெறும் வசதிங்க. குறைந்த வட்டியில் இருசக்கர வாகன முன்பணம், திருமண முன்பணம், 4 சக்கர வாகனம் வாங்க முன்பணம், பண்டிகை முன்பணம், கணினி வாங்க முன்பணம், பிள்ளைகள் கல்வியுடைய செலவுக்காக முன்பணம் பெறுகின்ற வசதியும் இங்கே இருக்குதுங்க. தங்களுக்கோ குடும்ப உறுப்பினருக்கோ உடல்நலை குறைவு ஏற்பட்டால் அரசு பணியாளர் காப்பீட்டு திட்டத்தின் மூலம் இலவசமாக அறுவை சிகிச்சை தனியார் மருத்துவத்திலும் கிடைக்கப்பெற்று கிடைக்கப்படுங்க. பெண்களுக்கு பிரசவ காலங்களில் ஒரு வருட சம்பளத்துடன் கூடிய விடுப்பு முறை. படிப்பு தான் முக்கியம். எல்லாம் படிங்க, அரசு வேலை வாங்குங்க. இவ்வளோ சலுகையுடைய பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படிக்கு உங்கள் GovtJob வெற்றி பயணம் சேனலில் பயணம் செஞ்சுட்டு எல்லா வீடியோ பாருங்கள். அரசு வேலை உறுதி என்பது மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்க.